நீங்கள் படித்தா தான் நல்லா. அதை தான் சொல்கிறேன். ஏன்டா படிப்பு தான் வேணும். உண்மைதான்டா, உண்மைதான். ஏன்டா படிப்பு இல்லைன்டா கஷ்டம். படிப்பு இருந்தாஞ்ச வேறு இப்படி போகலாம். இல்லையா யாரு சொன்னாலும் இப்படி தான் போகணும், அடிமை. அதுதான் சொல்கிறேன், கல்வி வேணும். கல்வி இருந்தா சட்டப்படிவா. சரி மச்சான், இப்போ வந்து நிற்கிறேன் நம்ம பெரிய கல்லாறு என்ன ஸ்கூல்?
பெரியகல்லாறு உதயபுரம் பாடசாலை.
உதயபுரம். உதயபுரம், மட்டக்களப்பு மாவட்டம். இன்றைக்கு புது வருடம் அமன புது வருடம் என்ன புது வருடம் வாழ்த்துக்கள். ஒரு தரம் சொல்ல முடியல, நம்மளோட ஸ்டைல் தெரியும் தானே. சந்தோஷம் வரணும், இங்கே கவலையும் இருக்க கூடாது. சரியா? கோபி கிருஷ்ணா தெரியும் தானே எல்லாருக்கும், இலவசமாக உங்களுக்கு படிப்பிக்காரு தானே. அதே மாதிரி நிறைய உறவுகளும் செய்யணும், வர மாதிரி செஞ்சால் தான் நல்லா. அதே போல் நீங்களும் நல்ல ஒரு இடத்துக்கு வந்தால் நீங்களும் செய்யணும் முடிஞ்ச அளவுக்கு. நம்ம என்ன செய்கிறோமா, சேவை செய்கிறது தெரியுமா? சரி மச்சான், குளோபல் பிங் சர்டி ஏற்பாடு பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 80 புள்ளிகளாம். அதாவது பெரிய எல்லார் புள்ளிகள் மட்டும் இல்லை மச்சான், வேறு வேறு ஊர் புள்ளிகள் இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை ஊர் மச்சான்? 4-5 ஊரா. அதுக்கேற்ற மாதிரி அந்த 80 புள்ளிகளுக்கும் இந்த சிஆர் கொப்பி இருக்கு, கொம்பாஸ் இருக்கு, அதோட பண உதவியும் கொடுக்காராம். சரியா? அதையும் வாங்கி கொள்ளுங்க. கட்டாயம் படிங்க. படிக்க தான் கொஞ்சம் நல்லா. நம்ம படிக்காமல் அம்மாட பேச்சை கேட்காம அங்கே இங்கேயும் பேக்க தூக்கி எறிஞ்சு போட ஓடி தான் இப்படி திரிகிறேன், ரோடு ரோட்டாக கத்துறேன். அதே மாதிரி நீங்கள் முதல்ல அதை எடுத்ததுக்கு பிறகு நம்மள கற்றுக்க. ஏன்னா நம்மகிட்ட படிப்பு இருக்கு, கல்வி இருக்கு, இருந்தால் நல்லா. சரி, ஒரு ஒரு ஆளாக லைனாக வாங்கி பிரின்சிபல் இருக்காரு, கொப்பியை கிப்பியை வாங்குவோம். எல்லாரும் ஒரு பெரிய உயர்ந்த படிப்பில் படிச்சேன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா. ஏனண்டா அந்த அனுபவம் சொல்லு, உண்மையாக தான் அனுபவம் சொல்லு. அதான் படிச்சிடனா கொஞ்சம் நல்லா. அதான் நீங்கள் காமெடியாக இருங்க, நல்ல ஒரு ஃபன்னாக இருங்க. ஆனால் அந்த போனி கேள்வி எனி டைம் சூஸ் பண்ணாங்க பாருங்க. போன ஒரு டைம் பாஸுக்கு பாருங்க. பார்த்தா அந்த போனாலாம் கொஞ்சம் பேர் கெட்டு போகிறாங்க. உண்மைதானே? போன் கொஞ்சம் பேர் கெட்டு போகிறாங்க. போன டைம் பாஸுக்கு ஒரு பாட்டு 2-3 கேட்டுது புக் எடுக்கணும்.
உள்ள எடுத்துக்கல, உள்ள எடுத்துக்கல.
எந்த நேரம் எடுத்தால் அப்புறம் லூஸ் ஆயிரும்.
நான் இருக்கிறதா இருந்தா
லிமிட்டோட படிக்கணும். சரி மச்சான், ஆரம்பிப்போம். ஓகே கோபி கிருஷ்ணா, இந்த உங்களோட பிள்ளைகள் பரவாயில்ல மச்சான், இலவசமாக படிப்பீர்கள்.
அதில் அதான் நான் புள்ள எடுக்க சொன்னதுக்காக
இதே மாதிரி மற்ற மற்ற உறவுகளும் செஞ்சா நல்லா இருக்கும். நம்ம என்ன எனக்கு 2 கொப்பி தருவியல பாப்பா ஏற்பாடு பண்ணுங்க.